இந்த பட்ஜெட்டினுடைய முக்கிய அம்சங்கள் என்ன நாட்டினுடைய வளர்ச்சி எப்படி அடுத்த இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு திட்டமிட்டு கொடுத்திருக்கின்றார்கள் என்பதை நாம் பார்ப்போம் இந்தியா நம்ம எல்லோருக்கும் கூட தெரியும் கடந்த ஒரு பத்து ஆண்டுகளாக குறிப்பாக கடந்த ஒரு மூன்று ஆண்டுகளாக உலகத்தினுடைய வேகமாக வளரக்கூடிய பொருளாதார நாடாக மாறியிருக்கின்றோம் ஏழு சதவீதத்திற்கு மேலே நம்முடைய வளர்ச்சி இருக்கிறது இந்த ஆண்டு குறிப்பாக இந்த அடுத்த மூன்று மாத காலம் அது எட்டு சதவீதத்தை எட்டும் என்ற நம்பிக்கையை எக்கனாமிக் சர்வே பட்ஜெட்டில் நாம் பார்த்திருக்கின்றோம் இன்னைக்கு நம்முடைய முக்கியமான நோக்கம் நிதியமைச்சர் அவர்கள் சொன்னது போல ஒன்று இந்த நாட்டினுடைய வளர்ச்சியை தக்க வைப்பது மட்டுமல்ல வேகப்படுத்த வேண்டும் அதே நேரத்தில் கத்தவியா என்கின்ற வார்த்தையை பயன்படுத்தி இருக்கின்றார்கள் மூன்று கடமை என்ன கடமையை செய்யணும்னா முதல் கடமை என்பது நாட்டினுடைய வளர்ச்சி இன்னும் வேகமா இருக்கணும் இரண்டாவது இந்த அந்த வளர்ச்சி என்பது எல்லா தரப்பட்ட மக்களுக்கும் வந்து சேர வேண்டும் மூன்றாவது நாட்டு மக்களும் அந்த வளர்ச்சியில் பங்கெடுப்பதற்கு அவர்களுக்கு தேவையான ஊக்கத்தை கொடுக்க வேண்டும் இந்த இந்த மூன்றையும் இருக்கிறது ஐம்பத்தி மூன்று லட்சத்தி ஐம்பதாயிரம் கோடி ரூபாய் இருக்கக்கூடிய மொத்த பட்ஜெட் பட்ஜெட் அது ஒரு ஆண்டும் கூட நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம் பட்ஜெட்டும் கொண்டிருக்கிறது துறை ரீதியாக பார்க்க வேண்டும் என்றால்

பாதுகாப்பு துறையினுடைய உள்கட்டமைப்புக்கு பதினைந்து சதவீதம் வளர்ச்சி அதையும் அவர்கள் இருந்தார்கள் நடந்து முடிந்திருக்கிறது ஒரு பக்கம் சைனா பாகிஸ்தான் பக்கத்தில் இருக்கக்கூடிய நாடுகள் எல்லாமே தன்னுடைய ராணுவ உற்பத்தியை பெருக்கிக் கொண்டிருக்கின்றார்கள் நிறைய முக்கியமான ராணுவ தளவாடங்களை வாங்கிட்டு இருக்கிறாங்க அதனால் எப்பொழுதும் இல்லாத அளவுக்கு சரித்திரவுல பாதுகாப்புத்துறைக்கு நாற்பத்தி இரண்டு சதவீதம் உயர்த்தியிருக்கின்றார்கள் அதே போல ரோட் டிரான்ஸ்போர்ட் அண்ட் ஹைவேஸ் எட்டு சதவீதம் உயர்வு ரயில்வேஸுக்கு பத்து சதவீதம் உயர்வு கல்வி பதினான்கு சதவீதம் உயர்வு சுகாதாரத்துறை ஹெல்த் அண்ட் ஃபேமிலி வெல்ஃபேர் ஒன்பது சதவீதம் உயர்வு ஹவுசிங் அண்ட் அர்பன் அஃபேர்ஸ் ஐம்பது சதவீதம் உயர்வு நியூ அண்ட் ரினியூபல் எனர்ஜி முப்பது சதவீதம் உயர்வு லேபர் அண்ட் எம்ப்ளாய்மெண்ட் நூற்றி ஐம்பத்தி ஏழு சதவீதம் உயர்வு மினிஸ்ட்ரி ஆஃப் பவர் எரிசக்தி முப்பத்தி ஒன்பது சதவீதம் உயர்வு உமன் அண்ட் சைல்டு டெவலப்மெண்ட் பதினாறு சதவீதம் உயர்வு எந்த அடிப்படையில் பார்த்தாலும் கூட உள்கட்டமைப்புக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்துருக்கக்கூடிய பட்ஜெட்டாக இருக்கிறது பனிரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் கோடி ரூபாய் உள்கட்டமைப்புக்கு நம்முடைய நிதியமைச்சர் அவர்கள் ஒதுக்கி இருக்கிறார் இந்த உள்கட்டமைப்புக்கு ஒதுக்கக்கூடிய நிதி என்பது ரொம்ப முக்கியமானது தமிழகத்தில் இருக்கக்கூடிய பட்ஜெட்டையும் நம்ம பார்க்கிறோம் குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு அது நான்கு லட்சம் கோடி ரூபாய் பட்ஜெட்டாக இருந்தாலும் கூட செலவினங்கள் அதிகமாகவும் கடனை கட்டுவதற்கு நாம் கொடுக்கக்கூடிய வட்டி அதிகமாகவும் இருக்கக்கூடிய பட்ஜெட்டாக தான் இருக்கு அது குறிப்பாக கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் உள்கட்டமைப்பு வரக்கூடிய சந்திதர்களுக்கு நம்ம ரோடு கட்டக்கூடிய பில்டிங் போர்ட் ஏர்போர்ட் அது கொடுக்கக்கூடிய பணம் எப்பொழுதுமே குறைவுதான் தமிழ்நாடு அரசுடைய பட்ஜெட்டை பொறுத்த வரைக்கும் மத்திய அரசு ஒரு உயர்த்திக்கிட்டே போறாங்க லட்சம் கோடியாக இருந்தது இந்த ஆண்டு பனிரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் கோடி ரூபாயாக இந்த முக்கியமாக தமிழக மக்கள் நம்முடைய சொந்தங்கள் கூர்ந்து கவனிக்க வேண்டியது இந்த ஆண்டு இன்னொரு ஆண்டும் வித்தியாசமான ஆண்டும் கூட காரணம் பினான்ஸ் கமிஷனுடைய அறிக்கையை மத்திய அரசுக்கு எக்கனாமிஸ்ட் அரவிந்த் பனகிரியா அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள் இந்த பினான்ஸ் கமிஷன் என்பது ஒரு ஒரு ஐந்து ஆண்டும் கூட மாநில அரசுக்கும் மத்திய அரசுக்கும் இருக்கக்கூடிய நிதி பகிர்வை பற்றி பேசக்கூடிய ஒரு முக்கியமான அம்சம் சோ இன்னைக்கு நம்முடைய பாராளுமன்றத்தின் முன்பே பிப்ரவரி ஒன்றாம் தேதி வைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஃபினான்ஸ் கமிஷனுடைய அறிக்கை என்பது அடுத்த ஐந்து ஆண்டு காலம் மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் இருக்கக்கூடிய நிதி பகிர்வை பத்தி பேசக்கூடிய அதிக அறிக்கை

அவர்கள் ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு இரண்டாயிரத்தி பதினான்கு முன்பு அந்த நிதி பகிர்வு என்பது முப்பத்தி இரண்டு விழுக்காடு இருந்துச்சு அந்த டிவிசபிள் டாக்ஸ் புள்ள முப்பத்தி இரண்டு சதவீதம் என்பது எல்லா மாநிலத்துக்கும் பிரிச்சு கொடுப்பாங்க அது மோடி ஐயா அவர்கள் வந்த பிறகு பிப்டீன்த் ஃபினான்ஸ் கமிஷன் ஃபோர்டீன்த் ஃபினான்ஸ் கமிஷன் பிப்டீன்த் ஃபினான்ஸ் கமிஷன் ரெண்டு கமிஷன்லும் கூட கடந்த பத்தாண்டு காலமாக அது நாற்பத்தி ஒன்று பிளஸ் ஒன்று நாற்பத்தி இரண்டு விழுக்காடாக உயர்ந்திருக்கிறது நாற்பத்தி ஒரு விழுக்காடு எல்லா மாநிலத்துக்கும் ஒரு விழுக்காடு என்பது ஜம்மு அண்ட் காஷ்மீர் மாநிலத்திற்கும் நாற்பத்தி இரண்டு விழுக்காடு பிரித்து கொடுக்கிறாங்க அதே நாற்பத்தி இரண்டு விழுக்காடு மாநிலத்துக்கு நாற்பத்தி ஒரு விழுக்காடு ஜம்மு அண்ட் காஷ்மீர் அதில் மிக முக்கியமாக எப்படி அந்த பணத்தை பிரித்து கொடுக்குறோம் அப்படிங்கிற ஃபார்முலாவில் ஒரு மாற்றத்தை கொண்டு வந்திருக்கிறார் ரொம்ப காலமாக தமிழ்நாட்டில் நம்ம எல்லோரும் கேட்டுக்கொண்டிருக்கின்றோம் ஒரு மக்கள் தொகையை அடிப்படையாக வச்சு நீங்கள் கொடுத்தாலும் கூட தமிழ்நாடு போன்ற ஆரோக்கியமான மாநிலத்தில் அதிகம் வரி கட்டக்கூடிய மாநிலத்தில் இந்த நாட்டினுடைய வளர்ச்சிக்கு அதிகமாக பங்கெடுக்கக்கூடிய ஒரு மாநிலத்திற்கு மரியாதை கொடுத்து அந்த பினான்ஸ் கமிஷனுடைய ஃபார்முலா அதை ரிஃப்ளெக்ட் பண்ணணும் நம்ம நம்மளால கேட்டுக்கிட்டு இருந்தோம் இன்னைக்கு அந்த பினான்ஸ் கமிஷனுடைய குழு நமக்கு அங்கீகாரம் கொடுத்துருக்காங்க ஸோ இதற்கு முன்பு இதற்கு முன்பு இருக்கக்கூடிய பினான்ஸ் கமிஷன் பிப்டீன் பினான்ஸ் கமிஷன் எடுத்துக்கிட்டீங்கன்னா மக்கள் தொகை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி பதினொன்று இரண்டு மக்கள் தொகை சென்சஸ் இருக்கு அது பிப்டீன் பினான்ஸ் கமிஷன்ல இருந்து எழுபத்தி ஒன்று மக்கள் தொகை அவங்க விட்டுட்டாங்க இரண்டாயிரத்தி பதினொன்றுக்கு மட்டும் வந்திருக்கிறாங்க அட்வான்டேஜ் ஃபார் தமிழ்நாடு பதினைந்து விழுக்காடு மக்கள் தொகைக்கும் ஒரு மாநிலத்தினுடைய ஏரியா எந்த அளவுக்கு விஸ்தாரம் நமக்கு இருக்கு ஜாகிரபிக்கல் ஏரியா அதற்கு பதினைந்து விழுக்காடு குறிப்பாக ஒரு மாநிலத்தினுடைய ஆவரேஜ் ஜிஎஸ்டிபி ஒரு மாநிலத்தினுடைய ஒரு வருமானம் என்பது எந்த அளவுக்கு பகிர்ந்து இருக்கிறாங்க பணக்காரங்களுக்கும் ஏழைக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம் அதற்கு நாற்பத்தி ஐந்து விழுக்காடு முக்கியத்துவமும் ஒரு மாநிலத்தில் எந்த அளவுக்கு ஃபாரஸ்ட் கவர் இருக்கு எந்த அளவுக்கு இயற்கையை நாம் பாதுகாக்கின்றோம் அதற்கு பத்து சதவீதமும்

மக்கள் தொகைக்கு இந்த பதினாறு பினான்ஸ் கமிஷன்ல மக்கள் தொகைக்கு பதினேழு புள்ளி ஐந்து விழுக்காடு டெமோகிராபிக் பெர்ஃபார்மன்ஸ் அதாவது எந்த அளவுக்கு நாம மக்கள் தொகையை கட்டுப்படுத்தி இருக்கின்றோம் எந்த அளவுக்கு நாம டோட்டல் ஃபர்டிலிட்டி ரேட்டை டூ பக்கம் மெயின்டைன் பண்றோம் அதற்கு பத்து சதவீதமும் ஒரு விஸ்தாரம் ஏரியாவுக்கு பத்து சதவீதமும் இயற்கை வளம் அதற்கு பத்து சதவீதமும் பெர் கேபிட்டல் ஜிஎஸ்டிபி டிஸ்டன்ஸ் பணக்காரர்களுக்கும் ஏழைக்கு இருக்கக்கூடிய வித்தியாசம் நாற்பத்தி இரண்டு புள்ளி ஐந்து சதவீதமும் மிக முக்கியமாக நாட்டினுடைய வளர்ச்சிக்கு ஒரு மாநிலம் எவ்வளவு கான்ட்ரிபியூட் பண்றாங்க அது பத்து சதவீதம்

அவர்களுக்கு வரக்கூடிய ஃபார்முலா படி குறைஞ்சிருக்கு சதர்ன் ஸ்டேட் தென் மாநிலங்கள் நம்ம எல்லோருக்குமே இந்த புது ஃபார்முலா படி நாம ஏறி இருக்கு நிதி பகிர்வு என்பது ஏறி இருக்கு இதை நாம் எல்லோரும் கூட வரவேற்க வேண்டிய ஒரு விஷயம் அதனால்தான் அமைச்சர் அவர்கள் நேற்று பட்ஜெட்ல எல்லா மாநிலக்கும் கொடுக்கக்கூடிய உடனடி நிதி பகிர்வாக அர்பன் லோக்கல் பாடி பஞ்சாயத்து மாநில அரசுக்கு வரக்கூடிய நிதி பகிர்வு ஒரு லட்சத்து இருபத்தி நான்காயிரம் கோடி உடனடியாக இந்த பட்ஜெட்ல அவங்க ரிலீஸ் பண்ணிருக்காங்க அதை தாண்டி அன்பு சொந்தங்களே ஒரு பட்ஜெட் நாம ரிலீஸ் பண்ண பிறகு அதை எதிர்கட்சி நண்பர்கள் குற்றம் சாட்டுவது வாடிக்கை தான் அது கிடையாது அதே போல வழக்கமாக நம்முடைய முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் காங்கிரஸ் கட்சியினர் ஐயா வைகோ அவர்கள் எல்லோருமே குற்றம் சுமத்தி இருக்கிறார் அந்த குற்றத்துல எந்த அளவுக்கு ஆதாரப்பூர்வமான உண்மை இருக்கு அப்படிங்கிறது இந்த நேரத்தில் பார்ப்போம் இன்னைக்கு இந்த பட்ஜெட்டை பொறுத்த வரைக்கும் நிர்மலா சீதாராமன் அவர்கள் ஏழு பிராண்டியர் ஸ்டெட்டஜிக் செக்டருக்கு முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறார் ஏழு முக்கியமான விஷயத்துக்கு முக்கியமான அம்சத்துக்கு அவங்க உடனடியாக அதற்கு வந்து ஒரு இம்பெக்டஸ் ஒரு ஒரு புஷ் கொடுத்துருக்கிறாங்க அடுத்து வரக்கூடிய இருபது ஆண்டுகளுக்கு இது சிறப்பாக இருக்க வேண்டும் என்று அதன்படி நம்ம பார்க்குறோம் அப்படின்னா தமிழ்நாட்டை பொறுத்தவரை நமக்கு கொடுத்துருக்கக்கூடிய ஸ்ட்ராட்டஜிக் செக்டர்ஸ் என்ன முக்கியமான செக்டருக்கு நமக்கு வந்து அனுகூலம் இருக்கும் முதல் முக்கியத்துவம் எது கொடுத்துருக்காங்கன்னா பயோஃபார்மா கொடுத்துருக்குறாங்க இன்னைக்கு நாம வால்யூம்ல இருந்து வேல்யூக்கு வேல்யூக்கு போகணும் அப்படிங்கறக்காக நாம இன்னைக்கு உலகத்தினுடைய ஜெனரிக் மெடிசனுடைய தலைநகரமா இருக்கிறோம் இன்னைக்கு பயோ சக்தி அப்படிங்கிற ப்ரோக்ராம்ல பத்தாயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கி இந்தியாவில் இருக்கக்கூடிய ஹைதராபாத் சென்னை போன்ற எல்லாமே இன்னைக்கு யாருக்கிட்ட எல்லாம் நாம மருந்து துறையில முன்னணியில் இருக்கிறோமோ இதை பயன்படுத்தி பயோ சக்தியை பயன்படுத்தி நாம இன்னைக்கு மேனுபேக்சரிங் ஹப்ப உருவாக்குவதற்கான முயற்சி எடுத்திருக்கிறாங்க செமிகண்டக்டர் மிஷன் ஒன்று இன்னைக்கு செமிகண்டக்டர் மிஷன் இரண்டு இன்னைக்கு நம்முடைய படித்த இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கணும் செமிகண்டக்டர் செமிகண்டக்டர் மிஷனுக்கு நாற்பதாயிரம் கோடி ரூபாய் கொடுத்துருக்காங்க நம்ம வெறும் ஃபேப்ரிகேஷன் மட்டும் இல்ல முழு இந்தியன் ப்ரோட்டோக்கால் கம்ப்ளீட் ஸ்டாக் நம்ம பில்ட் பண்ண போறோம் அதற்கான மிஷின் அதற்கான உற்பத்தி இதற்கு ஒரு இம்பார்டன்ஸ் கொடுத்துருக்காங்க நாற்பதாயிரம் கோடி ரூபாய் எலக்ட்ரானிக் காம்பனன்ட் மேனுபேக்சரிங் ஸ்கீம் இசிஎம்எஸ் எப்படி பிஐஎல்ல பிஎல்ஐ ப்ரொடக்ஷன் லிங்க் இன்சென்டிவ்ல தமிழ்நாடு முதல் மாநிலமா இந்தியாவில் இருக்கும் ஆப்பிள் போன்ற பெரிய பெரிய நிறுவனங்கள் தமிழ்நாட்டுக்கு பிஐஎல் மூலமா வந்திருக்காங்க பிஎல்ஐ மூலமா இன்னைக்கு இந்த இசிஎம்எஸ் மூலமா அதற்கும் அடுத்து வரக்கூடிய எலக்ட்ரானிக்ஸ் கம்பெனியும் தமிழ்நாட்டு நோக்கி வரப்போறாங்க அதற்கு நாற்பதாயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கி कर रहे हैं ரேர் எர்த் மேக்னெட் சைனா கண்ட்ரோல் பண்றாங்க நம்ம ஓட்டக்கூடிய கார்ல இருந்து எல்லாத்துக்குமே இன்னைக்கு ரேர் எர்த் மேக்னெட்ஸ் வேணும் மொத்தமா ரேர் எர்த் என்று சொல்றோம் அரிதாக கிடைக்கக்கூடிய சில பொருட்கள் அதை லைட் ரேர் எர்த் ஹெவி ரேர் எர்த்னு சொல்றாங்க தமிழ்நாடு ஆந்திரா ஒரிசா இந்த மூன்று மாநிலங்கள் கர்நாடகா இந்த நான்கு மாநிலங்கள் எனக்கு இந்தியாவில் அதிகமாக ரேர் எர்த் மேக்னெட்ஸ் வச்சிருக்கக்கூடிய மாநிலமாக வச்சு இருக்கிறோம் நமக்கு செப்பரேட்டா ஒரு காரிடார் அமைச்சு கொடுத்துருக்காங்க இதுல ரேர் எர்த் காரிடார் ப்ரொமோஷன் ப்ரொடக்ஷன் எல்லாமே அதிகமாக செய்ய வேண்டும் என்று கெமிக்கல் இந்த கெமிக்கல் கூட நம்ம இம்போர்ட் அதிகமாக பண்றோம் அதற்காக ஒரு முக்கிய முக்கியத்துவம் கெமிக்கல் கொடுத்திருக்காங்க கெமிக்கல் பார்க் டெடிகேட்டட் கெமிக்கல் பார்க் மூன்று பார்க் அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க எந்த மாநிலம் என்று சொல்லவில்லை தமிழகம் போட்டி போட்டு நாம அதை வாங்கணும் டூல் ரூம் எக்யூப்மென்ட் manufactured கண்டெய்னர் இதெல்லாம் உருவாக்குவதற்காக 10000 கோடி ரூபாய் கொடுத்திருக்காங்க டெக்ஸ்டைல் அடுத்த கட்டம் செல்வதற்காக மெகா டெக்ஸ்டைல் பார்க் சமரத் 2.0 இதுவும் தமிழ்நாட்டுக்கு பயன்படும் மிக முக்கியமாக MSME கோயம்புத்தூர்ல நாம இருக்கிறோம் இன்னைக்கு சிறு குறு நிறுவனங்கள் வளர்ப்பதற்கு ஒரு பக்கம் நாம இத்தனை காலமா கடன் கொடுத்துட்டு இருக்கோம் அவங்களுக்கு கடன் வருது அதை அவங்க வாங்குறாங்க பயன்படுறாங்க இன்னைக்கு அவங்களுடைய மூலதனம் கேபிடல் ஈக்குட்டி அதற்கு கொடுப்பதற்காக இந்த பட்ஜெட்ல முதன் முதலாக அதற்கு ஒரு பத்தாயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கி ஒரு நிறுவனம் ஆரம்பிக்கணும் மூலதனத்திலே அரசு பங்கெடுப்பதற்காக ஈக்குட்டி இன்ஃபியூஷன் பத்தாயிரம் கோடி அதே போல மைக்ரோ என்டர்பிரைஸ்க்கு மட்டும் மைக்ரோ மீடியம் அப்படின்னு நம்ம சொல்றோம் மைக்ரோ என்டர்பிரைஸ்க்கு மட்டும் இரண்டாயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கி இருக்கிறார் இது முக்கியமாக கொடுத்திருக்கக்கூடிய திரஸ்ட் இது நாம் எல்லோரும் புரிந்து கொள்ள வேண்டும் இதை தமிழ்நாடு முழுமையாக இதை பயன்படுத்தி அடுத்த கட்ட இளைஞர்களுக்கான வேலை வாய்ப்பு இது மூலமாக மட்டும்தான் உருவாக்க முடியும் எலக்ட்ரானிக் காம்பனன்ட் மேனுபேக்சரிங் ஸ்கீம் ரேரட் ஸ்கீம் கெமிக்கல் டெக்ஸ்டைல் பார்க்கு இதையெல்லாம் நம்ம செய்யணும் குறிப்பாக இந்த பகுதியில் இருக்கக்கூடிய விவசாய பெருமக்களுக்கு கோகனட் ப்ரொமோஷன் ஸ்கீம் அறிவிச்சிருக்கிறாங்க இன்னைக்கு எல்லா தென்னை மரங்களுமே முப்பது நாற்பது ஆண்டுகள் தாண்டி இருக்கிறது நோய்கள் வர ஆரம்பிச்சிருக்கு இன்னைக்கு புதிதாக அவர்கள் தேங்காய் கன்று நடுவதற்கு ஒரு கோடி விவசாயிகள் அந்த இருக்கக்கூடிய தென்னை மரத்தினுடைய உற்பத்தியை பெருக்குவதற்கு அல்லது புதிய தென்னங்கன்றை வாங்குவதற்கு ஒரு கோடி விவசாயிகளுக்கு இன்னைக்கு நம்ம கோக்கனட் ப்ரமோஷன் ஸ்கீமை நாம் அறிவிச்சிருக்கிறோம் அதே போல் நம்முடைய பொள்ளாச்சி பகுதியில் கொக்கோ நம்முடைய கடலூர் பகுதியில் முந்திரி இதெல்லாம் ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள இந்தியால இந்தியன் கொக்கோ இந்தியன் கேஷ் இத பிராண்டிங்காக அதுக்கு ஒரு ஸ்கீம் அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க இதெல்லாம் கூட நம்ம நிச்சயமா வரவேற்கணும் அதே நேரத்தில் மகளிர் சுய உதவி தமிழ்நாட்டில் அதிகமா இருக்கிறோம் இன்னைக்கு மகளிர் சுயதவி குழுவை பொறுத்தவரை அவங்க சொந்தமாக கடை வைக்கணும் குழுவாக சேர்ந்து ஷி மாட் என்கின்ற பேரில் அவங்க ஒரு கடை ஆரம்பிச்சு அதன் மூலமா நீங்களும் நானும் போய் மகளிர் சுயதவி குழு பொருளை வாங்குவதற்காக ஷி மாட் அப்படிங்கிற ஒரு ஒரு புதிய ஒரு திட்டத்தையும் கூட கொண்டு கொண்டு வந்திருக்கிறாங்க ஸ்டெம் இன்ஸ்டிடியூட்ஸ் ஒரு மாவட்டத்திற்கு ஒரு கேர்ள்ஸ் ஹாஸ்டல் தமிழ்நாட்டில் நமக்கு தெரியும் திராவிட முன்னேற்ற கழகம் நம்ம கேர்ள்ஸ் ஹாஸ்டல் ஆரம்பிச்சோம்னு சொல்லிட்டு இருக்காங்க நிதி யாரு அதில் ஆச்சரியம் தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகம் ஆரம்பித்து விளம்பரப்படுத்தக்கூடிய நிதியும் மத்திய கேர்ள்ஸ் ஹாஸ்டல் இன்னைக்கு இந்தியா முழுவதுமே ஒரு மாவட்டத்தில் குறிப்பா ஸ்டெம் இன்ஸ்டியூட்டுக்கு ஒரு கேர்ள்ஸ் ஹாஸ்டலுக்கு கொண்டு போறாங்க அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் இத்தனை செய்தும் கூட நேற்று நம்முடைய வைகோ அவர்கள் கோயம்புத்தூர் ஏர்போர்ட்டில் ஒரு பேட்டி கொடுத்துருந்தாங்க ஐயா அவர்கள் இவங்க வந்து காத்துல வந்து கோட்டை கட்டி கொண்டிருக்கிறார்கள் எப்படி வந்து இந்தியாவுடைய வளர்ச்சியை பெருக்குவாங்க எப்படி இந்த நாடு அடுத்த கட்டம் போகும் கேட்டிருந்தாங்க இன்னைக்கு நாம் இவ்வளவு செய்தும் கூட ஐம்பத்தி லட்சம் கோடி ரூபாய்க்கு ஒரு பட்ஜெட் போட்டும் கூட நம்முடைய டெப்ட் ஜிடிபி ரேஷியோ அதாவது நம்முடைய கடனும் நம்முடைய ஜிடிபிக்கும் இருக்கக்கூடிய ரேஷியோ ஐம்பத்தி ஐந்து விழுக்காடுல இருக்கு ஒரு ஆரோக்கியமான விழுக்காடு அதே போல நம்முடைய பிசிக்கல் டெபிசிட் வரவுக்கும் செலவுக்கும் இருக்கக்கூடிய அந்த கேப் பிசிக்கல் டெபிசிட்டும் நான்கு புள்ளி மூன்று சதவீதத்தில் இருக்கு இவ்வளவு செய்தும் கூட ஒரு ஆரோக்கியமான ஒரு சூழ்நிலையை நாம உருவாக்கி இருக்கிறோம் இது எல்லாம் கூட நம்ம நிச்சயமாக மத்திய அரசு அமையர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் இந்த நேரத்தில் அவர் கொடுத்திருக்கக்கூடிய பட்ஜெட்டை நாம் பாராட்டி வரவேற்கின்றோம் காரணம் எல்லா தரப்பட்ட மனிதர்களுக்கும் இது ஒரு ஆரோக்கியமான பட்ஜெட் விவசாய பெருமக்களாக இருக்கட்டும் கோயம்புத்தூர் போன்ற மாநகரம் மதுரை போன்ற மாநகரம் தூத்துக்குடி போன்ற நகரத்தில் இருக்கக்கூடிய சிறு குறு தொழில் நிறுவனங்களாக இருக்கட்டும் அடுத்த கட்டம் செல்வதற்காக இருக்கட்டும் இது வரவேற்க வேண்டிய பட்ஜெட் ஆதிச்சநல்லூர் அடுத்த மிக முக்கியமாக இந்தியாவில் பதினஞ்சு ஆர்கியாலஜிக்கல் சைட் அதாவது பழம்பெரும் நம்முடைய தொல்பொருள் இருக்கக்கூடிய பகுதி அதை டெவலப் பண்ணி ஒரு எக்ஸ்பீரியன்சியல் கல்ச்சரல் சென்டரா ஒரு லேசர் ஷோ ஒரு நல்ல மியூசியம் நிறைய குழந்தைகள் வந்து நம்முடைய பாரம்பரியத்தை பற்றி கற்றுக்கொள்வதற்காக அதற்கு ஒரு பெரிய நிதி ஒதுக்கி இருக்காங்க இமர்சிவ் டோரி டெலிங் ஃபெசிலிட்டி ஏன்னா இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல நம்முடைய சொந்தங்கள் யாராவது கலைஞர் ஐயாவுடைய மியூசியம் சென்னையில் இருக்கு அது போய் பார்த்தீங்கன்னா ஒரு சிறந்த மியூசியம் ஒரு ஸ்டேட் ஆஃப் தி ஆர்ட் ஃபோர் டி ஃபைவ் டி ஆனால் தன்னுடைய தந்தையார் அவர்களுக்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அவ்வளவு நிதி போட்டு ஒரு கலைஞர் மியூசியத்தை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போயிருக்காங்க நாங்கள் வரவேற்போம் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் எல்லாம் போய் பார்க்கணும் என்ன செஞ்சிருக்காருன்னு பார்க்கணும் ஆனால் மற்ற இடத்துக்கு அதை கொண்டு போங்க நீ மத்திய அரசு ஆயிற்சநல்லூருக்கும் நம்மளை கொண்டு வரோம் அதே போல ஸ்டேட் ஆஃப் தியார் மியூசியம் நம்ம கொண்டு வர்றோம் அது நிச்சயமாக பல நேரத்துக்கு பயன் பெறும் அந்த சொந்தங்களே இதையெல்லாம் தாண்டி ரயில்வே துறையை பொறுத்தவரை மிக முக்கியமாக இரண்டு மூன்று விஷயங்கள் உங்களுக்கு சொல்லணும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு ஒரு சரித்திர ஆண்டு ரயில்வே பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டுக்கு ஏழாயிரத்தி அறுநூத்தி பதினோரு கோடி ரூபாய் ஒதுக்கி இருக்கிறாங்க இதை ஒரு பெர்ஸ்பெக்டிவ்ல ஒரு உதாரணத்துக்கு சொன்னோம்னா யூபி காங்கிரஸ் ஆட்சியினுடைய கடைசி பட்ஜெட் அவங்க போட்டப்ப தமிழகத்திற்கு மொத்தமா ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்து பதினான்கு வரை கடந்த ஐந்து ஆண்டுகள் அவங்க அவங்களுடைய கடைசி ஐந்து ஆண்டுகள் எட்நூத்தி எழுபத்தி ஒன்பது கோடி கொடுத்திருந்தாங்க ஆனா இந்த ஒரு ஆண்டுல மட்டும் ரயில்வே பட்ஜெட் ஏழாயிரத்தி அறுநூத்தி பதினோரு கோடி இன்னைக்கு தமிழ்நாட்டில் எவ்வளவு ரயில்வே வேலைகள் நடந்து கொண்டிருக்குன்னு கேட்டீங்கன்னா முப்பத்தி ஐந்தாயிரத்தி எழுநூத்தி ஒரு கோடி ரூபாய் வருமானமான வேலைகள் நடந்து கொண்டிருக்கிறது எழுபத்தி ஏழு ஸ்டேஷன் அமிர்த் ஸ்டேஷனாக இன்னைக்கு டெவலப்மெண்ட் போயிட்டு இருக்கு அதுக்கு மூவாயிரத்தி நூத்தி நாற்பத்தி ஏழு கோடி ரூபாய் பதினெட்டு ரயில்வே ஸ்டேஷன் முழுமையாக நம்ம வேலையை முடிச்சிருக்கோம் சிதம்பரம் மன்னார்குடி போலூர் மணப்பாறை சின்ன சேலம் வரைக்கும் பொள்ளாச்சி ஜங்ஷன் ஃபேஸ் டூ வேலைகள் நடந்து கொண்டிருக்கிறது வந்தே பாரத் தமிழ்நாட்டுல ஒன்பது பேர் வந்தே பாரத்துடைய சர்வீஸ் இருக்கு அமிர்த பாரத் ஒன்போது பேர் இருக்கு இன்னைக்கு அடுத்த கட்டம் ரயில்வே எடுத்துட்டு போயிருக்கான் பதினாறு லட்சம் கோடி ரூபாய் ஒதுக்கி இருக்கிறாங்க ஹை ஸ்பீடு ரயில் நெட்வொர்க் பதினாறு லட்சம் கோடி இன்னைக்கு நாம வேறு வேறு ஈரோப்பிய நாடுகளுக்கு எல்லாம் போறோம் அதிகமா மக்கள் வந்து மிக வேறமான ரயில்வே சேகையில போறாங்க எப்படி ரயில்வே மாடர்னைஸ் அதை எலெக்ட்ரிஃபிகேஷன் பண்ணி அப்புறம் நாம வந்தே பாரத் அமிருக் பாரத் கொண்டு வந்து இன்னைக்கு அடுத்த கட்டத்தை நோக்கி இந்தியா நகருக்கு பதினாறு லட்சம் கோடி ரூபாய் இந்தியா முழுவதும் ஒதுக்கி அதில் குறிப்பாக ரெண்டு லைன் நமக்கு ஹைஸ்பீட் நெட்வொர்க் கிடைக்கும் சென்னை டு பெங்களூர் ஒரு லைன் சென்னை டு ஹைதராபாத் ஒரு லைன் சென்னை பெங்களூர் இந்த ஹைஸ்பீட் நெட்வொர்க் வந்த பிறகு ஒரு மணி நேரம் பதிமூணு நிமிஷத்துல சென்னையில இருந்து பெங்களூருக்கு நம்மால் இந்த ட்ரெயின்ல போக முடியும் ஸ்பீடு கிட்டத்தட்ட முன்னூறு கிலோமீட்டர் இருபது கிலோமீட்டர் இந்த ஸ்பீடு இருக்கும் அதே போல சென்னை ஹைதராபாத் அதுவும் ஒரு முக்கியமான ஒரு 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 தடம் மூன்று சென்னை ஹைதராபாத் அந்த ரயில் சேவை ஹை ரயில்வே ஸ்பீட் நெட்ஒர்க் அதை கொண்டு வர்றாங்க இது நம்ம நிச்சயமா வரவேற்கணும் நிறைய இளைஞர்கள் மிக வேகமாக ஒரு இருந்து இன்னொரு தலைநகரத்துக்கு போயிட்டு வருவதற்கான ஒரு சாத்தியக்கூறுகள் இருக்கு மொத்தமாக இதற்கு மட்டுமே ஒதுக்கி இருக்கக்கூடிய பணம் என்பது பதினாறு லட்சம் கோடி ரூபாய் இது அடுத்து வரக்கூடிய பல ஆண்டுகள்ல அந்த திட்டம் இன்னொரு மகிழ்ச்சியான செய்தி நேற்று இரவு பதினோரு மணிக்கு நம்முடைய பிரதமர் திரு நரேந்திர மோடி ஐயா அவர்கள் ஒரு நல்ல ஒரு செய்தியை நாட்டு மக்களுக்கு கொடுத்திருக்கிறார் குறிப்பாக நம்முடைய கொங்கு பகுதிக்கு நல்ல செய்தி இந்தியாவிற்கும் அமெரிக்காவுக்கும் இழுபறியாக இருந்த இந்த வர்த்தக ஒப்பந்தம் என்பது நேற்று இரவு அது முழுமை பெற்றிருக்கிறது நம்முடைய பிரதமர் நரேந்திர மோடி ஐயா அவர்கள் தன்னுடைய எக்ஸ் பக்கத்தில் பதிவு செஞ்சிருந்தாங்க செய்திக்குறிப்பில் வெளியிட்டிருக்கிறார் ட்ரம்ப் அவர்கள் இருபத்தி ஐந்து சதவீதம் நமக்கு வரி வகித்தார் அதன் பிறகு ரஷ்யாட்ட ஆயில் வாங்குறோன்னு சொல்லிட்டு இன்னொரு இருபத்தஞ்சு சதவீதம் வகித்தார் மொத்தமாக இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் ஐம்பது சதவீதம் டேரஃப் போட்டிருந்தார் நேற்று பேச்சுவார்த்தைக்கு பிறகு இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் வரி வைப்பு என்பது பதினெட்டு சதவீதம் டேரிஃபுக்கு வந்திருக்கு ஸோ எயிட்டீன் பர்சன்ட் டேரிஃப் இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் அதன் ஏற்று ட்ரம்ப் அவர்களும் நம்முடைய இந்திய நாடு ஒத்துக்கிட்டாங்க இது ஏன் பதினெட்டு பர்சன்ட்னாங்க இன்னைக்கு அமெரிக்கா விதிச்சிருக்கக்கூடிய வரி வகுப்பு அக்ராஸ் த வேர்ல்டு பார்த்தீங்கன்னா எல்லா நாடுகளுமே பதினெட்டு சதவீதத்திற்கு தான் இருக்கிறாங்க வியட்நாம் பதினெட்டு சதவீதத்திற்கு மேல சைனா இன்னும் டீல் அவங்க கன்க்ளூட் பண்ணல அமெரிக்காவினுடைய பக்கத்து நாடுகள் நெய்பர்ஸ் அவர்களும் பதினெட்டு சதவீதத்துக்கு மேல இருக்கிறாங்க சில நாடுகளுக்கு ட்ரம்ப் அவர்கள் பதினெட்டு சதவீதம் கொடுத்துருக்காங்க எனக்கு இந்தியாவுக்கும் அவர்கள் பதினெட்டு சதவீதம் கொடுத்திருப்பது நம்முடைய தொழில்துறை மத்தியிலிருந்து அன்சர்டனிட்டி இன்னைக்கு போயிடுச்சு இது குறிப்பாக திருப்பூர் பகுதி ஈரோடு பகுதி கரூர் பகுதியில்

இரண்டு நாடுகளோடு ஒரு வர்த்தக ஒப்பந்தத்தை நாம் கொண்டு வந்திருக்கின்றோம் அது நண்பர்களுக்கு தெரியும் ரெண்டாயிரத்தி ஏழுல இருந்து பேசிக் கொண்டிருக்கக்கூடிய வர்த்தக ஒப்பந்தம் அது ரெண்டாயிரத்தி பதிமூன்றுல சஸ்பெண்ட் ஆன ஒரு ஒப்பந்தம் அது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல மறுபடியும் ரீஸ்டார்ட் ஆன ஒரு ஒப்பந்தம் இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நம்ம அதை கன்க்ளூட் பண்ணியிருக்கிறோம் அதுவும் குறிப்பாக நம்முடைய கொங்கு பகுதிக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பாக நாங்கள் பார்க்கின்றோம் மிகப்பெரிய வாய்ப்பாக பார்க்கின்றோம் தமிழகம் முழுவதுமே தென் தமிழகத்தில் நிறைய மேனுபேக்சரிங் யூனிட் போகுது தூத்துக்குடி பகுதி திருநெல்வேலி பகுதி அவர்களும் முறையாக இதை இரண்டும் பயன்படுத்தும் பொழுது தமிழகத்தினுடைய வளர்ச்சி குறிப்பாக தென் தமிழகத்தினுடைய வளர்ச்சி வச்சு அடுத்த கட்டத்திற்கு இது போகும் அதனால இந்த ஆரம்ப கமெண்ட்ஸ் உங்களுக்கு பட்ஜெட்டை பத்தி குறிப்பா அமெரிக்க டேரிப்பிடியை பத்தி நம்முடைய பத்திரிக்கை நண்பர்கள் இருக்கக்கூடிய கேள்விகளுக்கு நாங்கள் பதில் சொல்லுவோம்